பரிசு மேளா அத்தியாயம் எட்டோடைய ஏழாவது மாத குழுக்களுக்கு நம்ம வந்துட்டோம். ஏழாவது மாத குழுக்களுக்கு நேரடியாக வந்து கலந்துக்கிட்ட பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் வணக்கத்துக்குரிய வாடிக்கையாளர்களுக்கும், அது இல்லாமல் நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸ் யூடியூப் சேனலில் லைவ் டெலிகாஸ்ட்டை பார்த்துட்டு இருக்க நம்முடைய சப்ஸ்கிரைபர் கிட்டத்தட்ட சோசியல் மீடியாவில் நம்மளை பின்தொடரக்கூடிய இன்ஸ்டாகிராம் இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், ட்விட்டராக இருக்கட்டும், கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் பேர் நம்மளை ஃபாலோ பண்ணுறாங்க. அந்த அஞ்சு லட்சம் பேர்த்துக்கும் சுபாஷினி என்டர்பிரைஸுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். சுபாஷினி என்டர்பிரைஸுங்கிறது நம்ம வந்து ஒரு சிறுசேமிப்பு பழக்கத்தை உருவாக்கணும். சிறுசேமிப்பு பழக்கத்தான் வந்து ஒரு படிப்பு எப்படி ஒரு மனுஷனுக்கு முக்கியமோ அதே மாதிரி சிறுசேமிப்புங்கிறதும் ஒரு மனுஷனுக்கு முக்கியம், ஒரு ஒரு குடும்பத்துக்கு முக்கியம். ஒரு தனிநபராக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சிறுசேமிப்புங்கிறது மிக முக்கியமான விஷயத்தை நம்ம சொல்லி மாதம் மாதம் சிறுசேமிப்பு மாதம் மாதம் வயிற செலவோட செலவாக ஆயிரம் ரூபா பணம் கட்டுங்க, மொத்தம் பதினஞ்சு மாதம் கட்டுங்க, இடையில நீங்கள் பரிசு விழுந்துருச்சுன்னா நீங்கள் அதுக்கப்புறம் தொடர்ந்து பணம் கட்ட வேண்டியதில்லை. அப்படியே நீங்கள் இப்போ பாஞ்சு மாதம் கட்டி இப்போ கடைசி வரைக்கும் நீங்கள் இடையில அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்படலை, க கடைசியாக மாதம் உங்களுக்கு நீ அதிர்ஷ்டசாலியை பாஞ்சு மாதம் கட்டின முடிவில் வந்து உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான அந்த கட்டில் மெத்தை, இல்லைன்னா த்ரீ டோர் பீரோ, ட்ரெஸ்ஸிங் டேபிள், இல்லைன்னா குஷன் சோபா, இது மாதிரி நம்ம கம்பெனியில் நேரடியாக உற்பத்தி பண்ணுற ஃபர்னிச்சர் பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி Subashini Enterprise பம்பர் மேல அத்தியம் தங்கமகள் சிறுசேமிப்பு திட்டம் அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட எடுத்துக்கொண்டு நம்ம சொன்னோம். சொல்லி நான் நினச்சது ஐநூறு பேர் சேர்த்துடலாம், உறுப்பினர் ஐநூறு பேர் சேர்த்து இதை நம்ம சிறப்பாக நடத்தி இந்த ஐநூறு பேர்த்துக்கு நம்ம வந்து ஒரு சிறு சேமிப்பு பழக்கத்தை உருவாக்குறோம் அப்படின்னு சொல்லி நான் சேர்க்க நினச்சது ஐநூறு பேர். ஆனால் சேர்ந்தவங்க ஐயாயிரம் பேர். இது நானாக சேர்ந்த நானாக சேர்த்ததில்லை, நீங்களாக சேர்ந்தது, இது தானாக சேர்ந்த கூட்டம் அப்படிங்கிற மாதிரி எங்களுடைய அன்பில், எங்களுடைய அதாவது எங்களுடைய தரத்துலையும் எங்களுடைய நம்பிக்கையிலையும் கல உறுதியாக மனசில் வச்சு எங்களை எங்களை தானாக வந்து ஐயாயிரம் பேர் சேர்ந்துருக்காங்க. தானாக சேர்ந்த ஐயாயிரம் பேர்த்துக்கும் எங்களுடைய உறுப்பினராகிய உங்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய சுபாஷினி என்டர்பிரைஸுடைய நன்றியை வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறோம். Subashini Enterprises ஒரு ஒரு ஊரில் நம்ம ஆரம்பிக்கலைங்க. நம்ம Subashini Enterprises கிட்டத்தட்ட மருங்காபுரி திருச்சி டு மதுரை மதுரை பைபாஸில் திருச்சியிலேருந்து நாற்பத்தஞ்சாவது கிலோமீட்டரில் மருங்காவரிங்கிற இடத்துல நம்ம ஃபேக்ட்ரி இருக்குது. மருங்காபுரி கல்லுப்பட்டிங்கிற பைபாஸ் ஓட்டுனா அப்படி நம்ம ஃபேக்ட்ரி இருக்குது. நம்ம ஃபேக்ட்ரியிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது கிலோமீட்டர் சுற்றளவில் நம்ம வந்து உறுப்பினர் சேர்த்துருக்கோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வையம்பட்டி, மணப்பாறை, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தோரங்குச்சி, மேலூர், கொட்டாம்பட்டி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பொன்னமராவதி, கலிங்கப்பட்டி, இந்த பக்கம் விராலிமலை, அகரப்பட்டி, இது மாதிரி கிட்டத்தட்ட ஒரு முப்பது கிலோமீட்டர் சுற்றளவில் நம்ம வந்து உறுப்பினர் சேர்த்துருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு Subashini Enterprise பம்பரமலா சிறு சேமிப்பு திட்டத்தில், தங்கமகள் சிறு சேமிப்பு திட்டத்தில் கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேர் உறுப்பினர் சேர்ந்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒன் ஒன்றாவது அத்தியாயத்திலேருந்து ஒம்பது அத்தியாயம் வரைக்கும் நம்ம சிறப்பாக உறுப்பினர் சேர்த்து சிறப்பாக நடத்தியிருக்கோம். அதில் வந்து ஒன்றாவது அத்தியாயம், ரெண்டாவது அத்தியாயம், மூணாவது அத்தியாயம், நாலு அத்தியாயம் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர்த்து நம்ம வந்து சிறு சேமிப்பு கட்ட கட்ட வச்சு அவங்களுக்கு பாஞ்சு மாதம் கட்டி முடிச்சு இடையில பரிசு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்படுறவங்களாம் முன்னாடியே கொடுத்தாச்சு. கடைசி மாதம் பாஞ்சாவது மாதம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேத்துக்கு நம்ம பரிசு பொருளை கொண்டு கொடுத்துருக்கோம். நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸ்ங்கிறது ஒரு பத்துக்கு பத்து கடையிலையோ இல்லை ஒரு ஊருக்குள்ள நூறு பேர்த்த ஐம்பது பேர்த்த சும்மா ஒரு அட்டை அடிச்சு கொடுத்து நான் பம்பர் மேலே நடத்துகிறேன், நான் குழுக்கள் நடத்துறேன்னு சொல்கிற கம்பெனி நம்ம கம்பெனி இல்லை. நம்ம கம் நம்ம ஃபேக்ட்ரி வந்து கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேர் உறுப்பினர் கொண்ட மிகப்பெரிய பிரம்மாண்டமான சிறுசேமிப்பு திட்டத்தை நம்ம உருவாக்கி சிறப்பாக செயல்பாட்டுட்டு இருக்கோம். ஒரு ஒரு நூறு பேர்த்த சேர்த்துட்டு நான் நூறு பேர்த்த சேர்த்துட்டேன், நான் ஒரு ஆட்டோ வச்சு நாலு பேர்த்துக்கு கொண்டு ரெண்டு கட்டிலையும் அதை கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி வெளியில் வாங்கி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி யாரும் பெருமை பேசுறதுக்கு சுபாஷ் என்டர்பிரைஸுக்கு கண்டிப்பாக அது வந்து நடக்காது. ஏன்னா அவங்க அந்த சின்ன லெவலில் பண்ணுறாங்க. ஒரு ஊருக்குள்ள ஒரு நூறு பேர் ஐம்பது பேரை சேர்த்துட்டு அதை அப்படி பண்ணுறாங்க. அது அவங்களால சீக்கிரம் கொண்டு டக்குன்னு கொடுத்துட முடியும். ஆனால் சுபாஷினி என்டர்பிரைஸ் கிட்டத்தட்ட முப்பது கிலோமீட்டர் சுற்றுலாவில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர்த்து நம்ம பரிசு குழுக்கள் நடத்தி ரெண்டாயிரம் பேர்த்துக்கு பரிசு அறிவிச்சு கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறுக்கு அதிகமான ஆட்களுக்கு நம்ம கொண்டு பரிசு கொண்டு சேர்த்துருக்கோம். அதான் கிட்ட ரெண்டு இரநூறு பேர் தான் மட்டும் பாக்கி இருக்கு. அவங்களும் எங்களுக்கு பிடிச்சதை நாங்கள் செலெக்ஷன் பண்ணிக்கிறோம், எங்களுக்கு தேவையானதை நாங்கள் வாங்கிக்கிறோம், நீங்கள் வந்து எங்கள்கிட்ட நாங்கள் எங்கள்கிட்ட இருக்கிற பொருளையும் நீங்கள் திருப்பி என்கிட்ட கொடுத்து என்ன பிரயோஜனம், அதனால நாங்களே வந்து நேரடியாக ஃபேக்ட்ரி வந்து பார்த்து எங்களுக்கு என்ன தேவையோ அதை நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொன்னனால அந்த இரநூறு பேர் வெயிட்டிங்கில் இருக்காங்களே ஒழிய மற்றபடி வேற ஒன்றும் எந்த ஒரு காரணமும் இல்லை. எங்கள்கிட்ட ரெடி ரெடி ஸ்டாக் இருக்குது. இல்லை அவங்க சொல்கிற கல்லையும் நாங்கள் உற்பத்தி பண்ணி கொடுப்போம். சோபாவாக இருக்கட்டும், இல்லை த்ரீ டோர் பீரோவாக இருக்கட்டும், இது மாதிரி எதுவும் பண்ணி கொடுப்போம் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிட்டு சுபாஷினி என்டர்பிரைஸ்ங்கிறது கிட்டத்தட்ட நம்ம ஒன்றாவது அத்தியாயத்துலேருந்து நாலு அத்தியாயம் முடிச்சிட்டோம். அடுத்து இன்னும் ரெண்டு மூணு நாளில் வந்து அஞ்சாவது அத்தியாயம் நிறைவு விழா நடக்க போது அந்த மெகா பம்பர் பரிசு திட்டமும் நான் பதினெ பதினெட்டாம் தேதி நடக்கும். அந்த வகையில் கிட்டத்தட்ட எட்டாவது அத்தியாயத்துடைய ஏழாவது மாத குழுக்களுக்கு இன்றைக்கி என்னென்ன பரிசுங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ஏழு ஏழாவது மாத குழுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு அதிர்ஷ்டசாலையை தேர்ந்தெடுத்து மூணு கிராம் தங்கத்தோடு கொடுக்க போகிறோம் ஒரு நபருக்கு. ரெண்டாவதாக ஒரு அதிர்ஷ்டசாலையை தேர்ந்தெடுத்து ஒரு குக்கர், ஒரு மிக்சி, ஒரு கிரைண்டர், ஒரு ஸ்டவ் அடுப்பு, ஆக மொத்தம் இந்த நாலு பொருள் வந்து ஒரு அதிர்ஷ்டசாலையை தேர்ந்தெடுத்து நம்ம கொடுக்க போகிறோம். ஹோம் அப்ளைன்சஸ் செட்டு, அதாவது ஒரு மிக்சி, ஒரு கிரைண்டரு, ஒரு குக்கர், ஒரு ஸ்டவ் அடுப்பு, அதை நாளையும் சேர்த்து ஒரு ஆளுக்கு நம்ம கொடுக்க போகிறோம். அடுத்து மூணாவதாக ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து த்ரீ டோர் பிளைவுட் பீரோ நம்ம கம்பெனியில் நேரடியாக சுபாஷ் இண்டஸ்ட்ரியில் உற்பத்தி பண்ண த்ரீ டோர் பிளைவுட் பீரோ கொடுக்க போகிறோம். அடுத்து நாலாவதாக ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு three door plywood bureau dressing table கொடுக்க போகிறோம். அந்த நிகழ்வுக்கு தான் இப்போ நேரடியாக வந்திருக்கோம். நேரடியாக வந்து இந்த நிகழ்வில் கலந்துக்கிட்ட பேர் கிட்டத்தட்ட ஒரு நம்ம வந்து ஒரு ஐநூறு பேர் நம்ம உறுப்பினர் சேர்த்துருக்கோம். கிட்டத்தட்ட எல்லாராலையும் இங்கே வர முடியாது, டேரெக்டாக ஃபேக்ட்ரிக்கு வர முடியாது. அவங்கவுங்க அங்கே எங்கே இருக்காங்க. சுபாஷ் என்டர்பிரைஸை பொறுத்தளவுக்கு தெளிவாக குழுக்கள் நடத்துவாங்க. அவங்க வந்து நம்ம டேரெக்டாக போனாலும் போகாட்டியும் ஆன்லைனில் நடத்தி சிறப்பான இந்த லைவ் டெலிகாஸ்ட்டை நம்ம கொடுத்துருவாங்க. நம்ம வீட்டிலேருந்தே அந்த மாதிரி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற வசதி அவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அதனால தான் அந்த கிட்டத்தட்ட அவங்கவுங்க வீட்லேயே அங்கங்கே இருக்காங்க. அவங்களுக்கு பிரதிநிதியாக இங்கே கிட்டத்தட்ட இந்த நிகழ்வு கலந்து கலந்துக்க வந்திருக்கிற அகரப்பட்டியை சேர்ந்த பிச்சையா அண்ணன் அவர்களுக்கும், கிட்டத்தட்ட கார்வாடியை சேர்ந்த தம்பி இளையராஜா அவர்களுக்கும் மற்றும் மற்றும் அனைத்து ஏஜெண்டுகளுக்கும் மற்றும் அனைத்து அந்த உறுப்பினர்களுக்கும் மற்றும் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். ஆக மொத்தம் இந்த சுபாஷ் என்டர்பிரைஸுடைய எட்டாவது அத்தியாயத்தில் யார் யார் இந்த உறுப்பினர் சேர்க்கறதுக்கு யார் யார் உது உறுதுணை புரிஞ்சாங்க, யார் யார் ஹெல்ப் பண்ணாங்க அப்படிங்கிற லிஸ்ட் நான் இப்போ வாசிக்கிறேன். அந்த பேர் லிஸ்ட்டை கொடுங்க. ம் இந்த எட்டாவது அத்தியாயத்துக்கு நம்ம வந்து உறுப்பினர் சேர்க்கறதுக்கு நம்மோட இணைஞ்சு பணியாற்றின நம்முடைய ஏஜென்ட்டுகள் பேரை நான் வாசிக்கிறேன். அவங்க பார்த்தீங்கன்னா பிச்சியா அகரப்பட்டி, அவர் ஒன்றாவது அத்தியாயத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒம்பது அத்தியாயம் வரைக்கும் சிறப்பாக செயலாற்றிருக்காரு. அவர் இதுலேயும் சிறப்பாக செயலாற்றிருக்காரு. அவருக்கு நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸுடைய நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து Selvam union office, Chennai Selvam union office Manikandam, அவரும் நமக்கு வந்து சிறப்பாக ஒன்றாவது அத்தியாயத்துலேருந்து கிட்டத்தட்ட எட்டு அத்தியாயம் சிறப்பாக செயலாற்றிருக்காரு. அவருக்கும் நம்முடைய சுபாஷ் என்டர்பிரைஸுடைய நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து இளையராஜா கார்வாடி, அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவரும் ஒன்றாவது அத்தியாயத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒன்பது அத்தியாயம் வரைக்கும் சிறப்பாக நமக்கு உறுப்பினர் சேர்த்து தொடர்ந்து பங்களிப்பு கொடுத்துட்டு இருக்காரு. அவருக்கு நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸுடைய வாழ்த்துக்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து பெரியசாமி கல்லாமேடு, பெரியசாமி கல்லாமேடுங்கிறவரும் உறுப்பினர் சேர்த்து கிட்டத்தட்ட சிறப்பாக செயலாடிட்டு இருக்காரு. அவருக்கும் சுபாஷ் என்டர்பிரைஸுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து பாண்டி தேனூர், பாண்டி தேனூருங்கிறோம் தொடர்ந்து ஒன்றாவது அத்தியாயத்திலேருந்து கிட்டத்தட்ட ஒன்பது அத்தியாயம் வரைக்கும் சிறப்பாக செயலாடிட்டு இருக்காரு. உறுப்பினர் சேர்த்து அவரும் கரெக்டாக அந்த ஃபாலோ பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவருக்கும் சுபாஷ் என்டர்பிரைஸுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து அருணேஷ் செல்வம் Meanivayal, அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவரும் தொடர்ந்து நமக்கு சிறப்பாக பங்களிச்சு இருக்காரு. அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து குணசீலா அகரப்பட்டி, குணசீலா அகரப்பட்டிங்கிற உறுப்பினர் சேர்த்திருக்காங்க. அவங்களும் தொடர்ந்து நமக்கு சிறப்பாக பங்காடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நம்மளுடைய சுபாஷ் என்டர்பிரைஸுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து கவிதா பிராம்பட்டி, கவிதா பிராம்பட்டி உறுப்பினர் சேர்த்திருக்காங்க. அவங்களும் நம்ம தொடர்ந்து நன்றி, கிட்டத்தட்ட நம்ம சிறப்பாக செயலாடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம நன்றி வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து லட்சுமணன் சேத்துப்பட்டி, லட்சுமணன் சேத்துப்பட்டிங்களும் சிறப்பாக செயலாடிட்டு இருக்காரு. தொடர்ந்து நல்லா அவர் கரெக்டாக ஃபாலோ பண்ணி பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கும் சுபாஷ் என்டர்பிரைஸுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து தனம் தாதனூர், அவங்களும் சிறப்பாக செயலாடி அவங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து செந்தில்குமார் புத்தானத்தம், அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து கோமதி வெட்டுக்காடு, கோமதி வெட்டுக்காடுங்கிறவங்களும் நம்ம சிறப்பாக செயலாடிட்டு இருக்காங்க. அவங்களும் தொடர்ந்து நமக்கு பங்களிப்பு அடித்து அவங்களுக்கும் நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஆக மொத்தம் இந்த எட்டாவது அத்தியாயத்தோட உறுப்பினர் சேர்க்கறதுக்கு இந்த விஜி விஜி இடையப்பட்டி, விஜி இடையப்பட்டி அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவரும் ஒன்றாவது அத்தியாயத்திலேருந்து கிட்டத்தட்ட ஒன்பது அத்தியாயம் வரைக்கும் சிறப்பாக செயலாற்றி தொடர்ந்து நம்ம ஃபாலோ பண்ணி சிறப்பான வழி நடத்தி கொண்டு போயிட்டு இருக்காரு. அவருக்கும் சுபாஷ் என்டர்பிரைஸுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஆக மொத்தம் சுபாஷ் என்டர்பிரைஸ் எட்டாவது அத்தியாயத்தில் உறுப்பினர் ஐநூறு பேர் சேர்றதுக்கு இவங்க தான் உறுதுணை புரிஞ்சாங்க. இவங்களால தான் அது சாத்தியமாச்சு. இவங்களுக்கு எத்தனை பேர்த்துக்குடைய எத்தனை பேர்த்துக்கும் சுபாஷ் என்டர்பிரைஸுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இப்போ இந்த உறுப்பினர் சேர்ந்தவங்க அத்தனை பேர் எத்தனை பேர் ப பணம் கட்டிருக்காங்க, இல்லை டீட்டெயில் நம்ம வந்து கம்ப்யூட்டரில் ஏற்றி அதெல்லாம் சரிப்படுத்தியிருக்கோம். இப்போ இந்த பானை டோக்கல் பானைக்குள்ள போட்டு யார் அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து நம்ம வந்து பரிசு அறிவிச்சிருவோம். வாங்க மணி, வாங்க இளையராஜா, பிச்சைண்ணே வாங்க.
கொட்டிடுங்க, ஒரு தடவை கீழே கொட்டிடுங்க. Subashini Enterprises பொறுத்தளவுக்கு இந்த எட்டாவது அத்தியாயம் வந்து ஒன்றாவது மா முதல் மாத குழுக்கள், இரண்டாம் மாத குழுக்கள் கிட்டத்தட்ட ஒன்றாவது மாதத்துலேருந்து ஆறு மாதம் ஆல்ரெடி குழுக்கள் நடத்தி முடிச்சாச்சு. ஆல்ரெடி ஆல்ரெடி குழுக்கள் நடத்தி முடிச்ச அத்தனை வாடிக்கையாளர்களுக்கும் நம்ம பரிசு கொண்டு என்னென்ன பரிசு அறிவிச்சோமோ அந்த பரிசுலாம் கொண்டு சிறப்பாக கொண்டு கொடுத்தாச்சு. அவங்களுடைய வாழ்த்துக்கள் அவங்களுடைய வாழ்த்துக்களுக்கு எங்களுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து ஏழாவது அத்தியாயத்துக்கு முதலாவது அதிர்ஷ்டசாலியாக ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து மூணு கிராம் தங்கத்தோடு ஒரு நபர் கொடுக்க போகிறோம். ரெண்டாவது ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து அந்த home appliance set, grinder, mixie, cooker, stove அடுப்பு இதை கொடுக்க போகிறோம். நான்காவதாலும் அஞ்சாவதும் ஒரு ஆளை தேர்ந்து நாலாவது மூணாவது ஆளும் நாலாவது ஆளும் த்ரீ டோர் பிளைவுட் பீரோ கொடுக்க போகிறோம். அவங்களுக்கு நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இப்போ இத்தனை பேர்த்து மூலியமாக இத்தனை டோக்கன் மூலியமாக தான் நம்ம அந்த அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்க போகிறோம். இப்போ உள்ள அள்ளி போடுங்க. ம் பிச்சை குழுக்குங்க. எட்டாவது அத்தியாயத்தோடைய ஏழாவது மாத குழுக்களுக்கு முதலாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து ஒரு நபருக்கு மூணு கிராம் தங்கத்தோடு நம்ம பரிசாக கொடுக்க போகிறோம். டுவெண்ட்டி டூ கேரட் கொடுக்க போகிறோம். அந்த அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு பானை பானைகள் இருக்கிற டோக்கனை ஃபுல்லாக நல்லா குளிக்காச்சு. இப்போ முதலாவது அதிர்ஷ்டசாலியை மணி எடுத்துக்கணுங்க. மணி நல்லா குலுக்கி விட்டு எடுத்துக்கணும். ஒரு குழுக்கு நல்லா குளி ம் ஒரு டோக்கன் வந்து எடுத்து கொடுத்தாரு. அந்த டோக்கன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டாம் நம்பர் டோக்கன் வந்து ஏழாவது மாதத்தோடைய முதலாவது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்க பேரு ஊரு நாங்கள் இப்போ வாசிக்கிறோம். நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டாம் நம்பர் டோக்கன்.
ரவிச்சந்திரன், கவுண்டம்பட்டி, பிச்சை ஏஜென்சி.
ம் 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 பேர் வந்து ரவிச்சந்திரன், ஊர் வந்து கவுண்டம்பட்டி, ஏஜென்ட் நேம் வந்து பிச்சியா. அவங்களுக்கு வந்து இந்த மு முதலாவது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்க வந்து தொடர்ந்து பணம் கட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அவங்களுக்கு இந்த பரிசு நம்ம டூ டேஸில் அவங்களுக்கு வாங்கி கொடுத்துருவோங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு இந்த சுபாஷ் என்டர்பிரைஸுடைய இந்த ஏழாவது மாதத்தோடைய ரெண்டாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு மீதி இருக்கிற டோக்கனை வந்து கொடுக்குங்க. அவங்களுக்கு வந்து ஒரு ஹோம் அப்ளையன்ஸ் செட்டு கொடுக்க போகிறோம். அதாவது ஒரு கிரைண்டரு, ஒரு மிக்சி, ஒரு ஸ்டவ் அடுப்பு, ஒரு குக்கர் அதை கொடுக்க போகிறோம். அதுக்கு நிகழ்வுக்கு திருப்பி கொடுக்குங்க.
ஏழாவது மாசத்துடைய ரெண்டாவது அதிர்ஷ்டசாலி யாருன்னு பார்த்துருவோம். அந்த ரெண்டாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு பாக்கியா வாமா ஒரு டோக்கன் எடுத்துக்கணும். ஏழாவது மாசத்துடைய ரெண்டாவது அதிர்ஷ்டசாலி, இரண்டாவது அதிர்ஷ்டசாலி டோக்கன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி மூணு. நாலாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி மூணாம் நம்பர் டோக்கனை வந்து இரண்டாவது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க.
தீபக் மதுகாரன்பட்டி கவிதா ஏஜென்சி.
தீபக் தீபக் மதுக்காரம்பட்டி, ஏஜென்எம் வந்து கவிதா, அவங்க வந்து இந்த இரண்டாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு சுபாஷ் என்டர்பிரைஸுடைய நன்றியையும் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து மூன்று மூன்றாவது ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸ்லேயே உற்பத்தி பண்ண த்ரீ டோர் பிளைவுட் பீரோ நம்ம பரிசா கொடுக்க போறோம். அந்த அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி திருப்பி வந்து ஒரு தடவை குலுக்கிக்கோங்க. வாங்க குலுக்குங்க மணி, வாங்க குலுக்குங்க. இளையராஜா ஒரு டோக்கன் எடுத்துக்கோங்க. மூன்றாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு டோக்கன் எடுத்து இளையராஜா கொடுங்க. ம் டோக்கன் நம்பர் வந்து மூன்றாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்பட்ட டோக்கன் நம்பர் வந்து இப்போ நாங்கள் வாசிக்கிறோம். டோக்கன் நம்பர் வந்து நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஆறு. நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஆறாம் நம்பர் டோக்கனை வந்து மூன்றாவது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க.
மாலதி சங்கர் கல்லாமேடு பெரியசாமி ஏஜென்சி.
ஆ மாலதி மாலதி சங்கர், பேர் வந்து மாலதி சங்கர், ஊர் வந்து கல்லாமேடு, ஏஜென்எம் வந்து பெரியசாமி.
பெரியசாமி.
அவங்க தொடர்ந்து பணம் கட்டிருக்காங்க. அவங்களுக்கு இந்த பரிசு சுபாஷ் என்டர்பிரைஸ் உற்பத்தி பண்ண இந்த த்ரீ டோர் பிளைவுட் பீரோ நம்ம கொடுக்க போகிறோம். அவங்களுக்கு சுபாஷ் என்டர்பிரைஸுடைய நல்வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து நான்காவது ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கும் சுபாஷ் என்டர்பிரைஸ்ல உற்பத்தி பண்ண த்ரீ டோர் பிளைவுட் பீரோ நம்ம கொடுக்க போகிறோம். அந்த அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி வந்து குலுக்கிக்கோங்க. வாங்க குலுக்குங்க மணி, வந்து குலுக்குங்க. மூணு பேருக்கு குலுக்கு. ம் சுரேஷ் ஒரு டோக்கன் எடுத்துக்கணும். நான்காவது ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கும் சுபாஷ் என்டர்பிரைஸ் உற்பத்தி நிலையத்தில் உற்பத்தியான த்ரீ டோர் பிளைவுட் பீரோ நம்ம பரிசாக கொடுக்க போகிறோம். அந்த டோக்கன் நம்பர் வந்து நம்ம இப்போ வாசிக்கிறோம். டோக்கன் நம்பர் வந்து நாலாயிரத்தி நூற்றி இருபத்தி ஒன்று. டோக்கன் நம்பர் வந்து நாலாயிரத்தி நூற்றி இருபத்தி ஒன்று நம்பர் டோக்கன் வந்து நான்காவது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க.
கேசவன் நித்திகா மூக்கப்பட்டி பிச்சை ஏஜென்சி.
ஆ ஆ ஆ பேர் வந்து கேசவன்.
கேசவன், ஊர் வந்து மோத்தப்பட்டி, ஏஜென்எம் வந்து பிச்சியா. அவங்களுக்கு வந்து இந்த நான்காவது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்க வந்து தொடர்ந்து பணம் கட்டிருக்காங்க. அவங்களுக்கு இந்த பரிசு சென்றடையுது. அவங்களுக்கு சுபாஷ் என்டர்பிரைஸுடைய நன்றியும் நல்வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். ஆக மொத்தம் சுபாஷ் என்டர்பிரைஸுடைய எட்டாவது அத்தியாயத்துடைய ஏழாவது மாத குழுக்களுக்கு நேரடியாக வந்து கலந்துக்கிட்ட அனைத்து உறுப்பினர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் பேரன்பு கொண்ட பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் வணக்கத்துக்குரிய வாடிக்கையாளர்களுக்கும் ஆகிய உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய சுபாஷ் என்டர்பிரைஸுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அது இல்லாமல் சுபாஷ் என்டர்பிரைஸ் யூடியூப் சேனலை ப்ளஸ் சோசியல் மீடியாவில் நம்ம ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுற ஃபாலோவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர்ஸ் மற்றும் உங்கள் அனைவருக்கும் அஞ்சு லட்சம் உறுப்பினர் அந்த ஃபாலோவர்ஸுக்கும் எங்களுடைய வீர வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறோம். சுபாஷ் என்டர்பிரைஸ்ங்கிறது திருச்சி டு மதுரை பைபாஸ் ரோட்டில் திருச்சிலேருந்து கரெக்டாக நாற்பத்தஞ்சாவது கிலோமீட்டரில் மருங்காபுரி கல்லுப்பட்டி சீரடி சாய்பாபா கோயிலுக்கு பின்னாடி நம்ம ஃபேக்ட்ரி இருக்குது. நேரடியாக கல்யாண சீர்வரிசை காம்போ காம்போ ஆஃபரில் நம்ம வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம யூடியூப் சேனலை நீங்கள் பார்த்து சப்ஸ்கிரைபர் பண்ணி நீங்கள் பா பார்த்தீங்கன்னா உங்களுடைய கல்யாண சீர்வரிசை காம்போ ஆஃபரில் நம்ம ஒரு அதாவது வாரத்துக்கு எல்லாரும் ஒன்று ஒன்று போடுவாங்க, நாங்கள் டெய்லி ஒரு காம்போ ஆஃபர் போடுவோம். அதை பார்த்துட்டு கிட்டத்தட்ட நிறையா பேர் ஆதரவு கொடுக்குறாங்க. நிறையா பேர் நம்ம ஃபேக்ட்ரிக்கு நிறையா வர்றாங்க. வந்து மனமங்கத்தோடு நல்லா புக் பண்ணிவிட்டு அவங்க கொண்டு கொடுக்குறாங்க. இன்றைக்கெல்லாம் நிறையா ஊர்லேருந்து திருவாரூர், தஞ்சாவூர், இந்த பக்கம் நம்ம மணப்பாறை, தோகமல்லைங்கெல்லாம் நிறையா வந்தாங்க. அத்தனை வேந்த வாடிக்கையாளர்களுக்கும் எங்களுடைய சுபாஷ் என்டர்பிரைஸுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இது Trichy to Madurai bypass road, Subhash enterprise, Meanivayal, Kallupatti. நன்றி, வணக்கம், thanks.